இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
பெஸ்ட் கான்டென்ட் கிரியேட்டர் அவார்ட் கொடுத்திருக்காங்க. How does it feel?
Thank you. The way they inspire me, so அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. I feel like I'm on track. ஒரே ஆளாக எடிட் பண்ணணும், ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணணும்.
செல்ஃபா
I don't have any team. So எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓகே, நம்ம இது பண்ணலாம், நமக்கு இது வருது அப்படிங்கிற தருணம் உங்களுக்கு எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
பேசிக்லி எனக்கு இருக்க ஒரே டேலண்ட்னும் சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயமும் இப்போ லைஃப் லேட்லி வந்து கொஞ்சம் என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கு. ஓகே, நான் கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ட் நானும் கேட்கணும், எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்றீங்க? நிறைய பேருக்கு
ஓகே, அது வந்து டிபெண்ட்ஸ், ஓகேவா?
ஒரு மென் மேல தான் டிபெண்ட் ஆகிருக்கும் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க, தே அந்த பிரெட் ஏர்னர்ஸ், அவங்க தான் நமக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இப்போ நம்ம வந்து ஐ மீன் நான் எல்லாமே பார்த்துப்பேன், நான் என்னையும் பார்த்துப்பேன், என் குடும்பத்தையும் பார்த்துப்பேங்கிற ஒரு ஸ்டேட்.
ம். பார்த்துப்பேன். எஸ்.
அண்ட் this importance
உனக்குன்னு கொஞ்சமா நீ ஆசைப்பட்டா, இன்னைக்கு ஒரு பானிபூரி சாப்பிடணும்னு ஆசைப்படுற, யார்ட்டையும் கேட்காத, இருபத்தஞ்சு ரூபா போட்டு நீயே சாப்பிட பழகிக்கோன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. They were so generous. Like அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியா எடுத்துக்கிட்டாங்க. நான் பண்ற எல்லாமே வந்து ரொம்ப ஆஹ் ஆசையா பாத்துக்கிட்டாங்க. இப்ப எங்க அம்மா உட்காந்துருக்காங்க, எங்க அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது, போனா அப்படியே அப்படியே கியூட்டா அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆவாங்க for no reason, no talent, no reason. கெட்ட வார்த்தை பேசினா ஃபேமஸ் ஆயிடுவாங்க. என்னன்னே தெரியல, டக்குன்னு அப்படியே வந்து ஃபேமஸ் ஆயிடுறாங்க. எனக்கு how come அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இப்போ கொஞ்ச நாளாவே அதுதான் மனசு வலிக்குது. ஏன்னா
டக்கு டக்குன்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்குது, ரேப்பிடாக இருக்குது.
ம்.
So what you want tell to them?
ப்ராப்பரா டிசைட் பண்ணுங்க. Because life is in your hand. என்னதான் இருந்தாலும் நம்ம கையில நம்ம லைஃப், நம்ம தான் அதை வந்து ப்ராப்பரா எடுத்துட்டு போகணும். ஸோ சம் போல்ட் டெசிஷன்ஸ் என்ன வேணா இருக்கட்டும், you you take it for yourself.
I B C Mangai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து லிட்ரலி ஒரு கிட்ஸ் கூட்டத்தை அப்படியே அவங்க பக்கம் அப்படியே வாரி அணைச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க ஒருத்தங்க. We have content creator Jenni with us. வணக்கம் மேம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Me too, thank you.
Yes, first of all congra congratulations. Naima அவார்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு பெஸ்ட் கான்டென்ட் கிரியேட்டர் அவார்ட் கொடுத்துருக்காங்க. How does it feels?
Thank you. Means a lot because ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு நான் வந்து அவார்ட்ஸ் எல்லாம் வாங்குறது. ஒரு பீக்ல இருக்கும்போது நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் this award is something boosting me up so much, like motivating me திருப்பி அந்த ஆன் ட்ராக்கு வரதுக்கு.
Yes
கொஞ்ச நாளாவே யோசிச்சுட்டே இருந்தேன், கரெக்டான ட்ராக்ல போகிறோமா போகிறோமான்னு. ஸோ காலேஜ் எல்லாம் அந்த பசங்க என்கரேஜ் பண்ணுறது, மோட்டிவேட் பண்ணுறது, the way they inspire me, so அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. I feel like I'm on track.
yes and வந்து நான் இந்த விஷயம் நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு தோன்ற விஷயம் அந்த ரீ ரெக்கக்னிஷனுங்கிற மாதிரியான ஒரு விஷயம். It's a boost. And எல்லாத்தையும் தாண்டி இந்த ரெக்கக்னிஷனுங்கிறது எல்லா பர்சனுக்கும் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் தான். From your side, how it is valuable and how it is precious?
So நம்ம வந்து ஆடியன்ஸ்க்காக மற்றவங்க பார்க்கணும்னு ஒரு விஷயம் செய்யும் போது if you if you don't get recognised, Then what's the point?
Yeah
So அதனால வந்து I want my audience to felt like okay, நம்ம என்டர்டெயின் பண்ணுறது அவங்களுக்கு தெரியணும். They should laugh at me. அவங்க பார்த்து ஃபன்னாக ஃபீல் பண்ணணும். அதுக்கு தான் ஒரு ஒரு கண்டென்ட்டும் பார்த்து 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 என்கேஜிங்காக பண்ணுறது. ஸோ இப்போ இந்த மாதிரி ரெகனைஸ் இப்போலாம் ஒரு அவார்ட்லாம் கொடுக்கும்போது it takes me up. Okay, நம்மளை நோட்டீஸ் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, இன்னும் ஆடியன்ஸ் எல்லாம் நம்ம கூட கனெக்டிவிட்டிலே ஒரு ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ மச் அது ரொம்ப சொன்னால் அதை அந்த வார்த்தையில எனக்கு சொல்லி கண் முடிக்க தெரியல. செமையா இருக்கு.
but it's happy.
Yeah,
Yeah, and content கிரியேட்டரா நீங்க வந்து ரெண்டு சேனல் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இப்போ இன்ஸ்டாக்கு தனித்தனியாக போடும்போது இப்போ மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஆஃப் இதில் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
கஷ்டமாக தான் இருக்கு. லைக் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் ஒரே ஆளாக எடிட் பண்ணணும், ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணணும்.
ஆ செல்ஃபா
I don't have any team. So எல்லாமே நான் தான் பார்த்துக்கணும். அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. ஏன்னா கம்ப்ளீட்லி ஆப்போசிட் சேனல்ஸ் ரெண்டுமே ஒன்றும் ஒன்றும் சேம் கிடையாது. இந்த சைட் கம்ப்ளீட்டாக வேற ஹேக்ஸு, பிளாக்ஸ் இதெல்லாம் பண்ணுற மாதிரி, இன்னொரு சைடு வந்து getups, comedy skits and sketches.
இந்த சைடு ஹேக் ஒரு பக்கம் ஹேக், இன்னொரு பக்கம்
And அங்கே வந்து இந்த சாங் எல்லாம் ட்ரெண்டிங் சாங்க்கு இன்ஸ்டாகிராமுக்கு. ஸோ த்ரீ டிஃப்ரெண்ட் ஜானலில் I am trying to push everything. அதான் சொன்னேன், இப்போ லைஃப் லேட்லி வந்து கொஞ்சம் என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கு. ஓகே, நான் கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. But yeah, end of the day என்னோட நான் ரொம்ப பிடிச்சு பண்ணுறதுனால I'm happy.
yeah And நம்ம அந்த கான்டென்ட் கிரியேஷனுக்குள்ள வர்றதுங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும்ல, அது எல்லாருக்கும் டக்கு டக்குன்னுலாம் வராது. ஆனா சில விஷயம் சிலவங்களுக்கு டக்குன்னு கிளிக் ஆகும். அந்த இடத்துல தான் ஓகே நம்ம இது பண்ணலாம், நமக்கு இது வருது அப்படிங்கிற தருணம் உங்களுக்கு எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
ஸோ நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது நான் பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் இருந்தேன். பேசிக்லி எனக்கு இருக்க ஒரே டேலண்ட்னு சொல்லலாம், எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயமும் பேச தெரியும். I know to entertain people. Like நான் பேசி ஒரு ஸ்மைல் கொடுக்க வைக்க முடியும், அது மட்டும் தான் எனக்கு வந்துச்சு. ஸோ அதனால் பப்ளிக் ஸ்பீக்கிங் பண்ணிட்டு இருக்கும்போது கொரோனா வந்துடுச்சு அண்ட் I was shut. எனக்கு பிடிச்ச ஒரு விஷயமே அது மட்டும்தான், அதுவும் பண்ண முடியல. அதனால நினச்சேன் ஓகே ரேண்டமாக ஒரு கேமரா முன்னாடி பேசுவோமே, தனியாக லூஸ் மாதிரி பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். பீப்புளுக்கு பிடிச்சிருச்சு. என்னோட அவர் மாதிரி எம்ஜே ஃபேமிலின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு ஃபேமிலி மாதிரி செட் ஆஃப் பீப்புள் கனெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. They they are my back போன்ல. நம்ம ஒன்று பண்ணுறோன்னா அவங்க சப்போர்ட் பண்ண தானே நம்ம கம் அப் பண்ண முடியும். ஸோ அதனால அவங்க எல்லாம் அந்த கொடுத்து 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 Support கொடுத்து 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 என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க.
Boost boost boost. Yes, as you said, உங்களோட ஆடியன்ஸும் உங்கள் ஃபேன்ஸுமா இருக்கட்டும், உங்கள் ஃபாலோவர்ஸ் தான் உங்களோட ஒரு எனர்ஜினே சொல்லலாம். And coming back, so being a woman, and இந்த விஷயம் நிறைய பேருக்கு தேவை தான் இந்த ஒரு இந்த ஒரு ஜென்ரேஷனில், இந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ். அண்ட் நீங்கள் ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக ஸ்டார்ட் பண்ணுறப்போ நமக்கு ஐடியாவே இருந்திருக்காது இது வந்து இவ்வளோ ரெவென்யூ நம்ம ஜென்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது.
ம்
அண்ட் நானும் கேட்கணும்னா எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறீங்க? நிறைய பேருக்கு.
ஓகே, அது வந்து டிபெண்ட்ஸ் ஓகேவா. அதனால எனக்குமே அது ப்ராப்பராக தெரியாது.
யா
பட் இந்த ரெவென்யூ இதெல்லாம் இன்ன வரைக்கும் எனக்கு புரிய மாட்டுது. Like how it's coming, how it's going, இதெல்லாம் வந்து எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. பட் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் அப்பா அம்மா சொன்ன ஒரே விஷயம் தான், இப்போ எங்களால் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ண என்னால் முடியாது, அதே அந்த சைடு எங்களால் பண்ண முடியாது. பட் உனக்கு என்ன சப்போர்ட் ஃபிசிக்கலி நாங்கள் என்ன பண்ணணும், என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. At this point I'm so grateful to my parents, because அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணனால தான் என்னால் ஏதோ ஏர்ன் பண்ண முடியுது. I'm giving everything to them, so I'm happy. ஏன்னா வந்து ஒரு இருபது வயசு வரைக்கும், பத்தொம்பது வயசுல நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஏர்ன் பண்ணேன். அது வரைக்கும் அவங்களோட கைடன்ஸ்ல அவங்களோட மணியில நான் இருந்து இருந்துட்டு இப்போ ஆஃப்டர் லைக் ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸாக நான் கொடுக்குறேன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏதோ ஒரு வகையில குட்டியா நம்ம வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. As a girl, as a women, whatever it may be, like very very happy.
Yes, and நம்ம நமக்குன்னு நெ- எல்லா விஷயங்களும் பண்ணிப்போம். அவங்க நமக்கு பண்றதை தாண்டி அவங்களுக்கும் நம்ம பண்ணிட்டு நமக்கும் நம்ம பண்ணிக்கிறோம்ல, இந்த ஒரு விஷயம் வந்து it makes people happy.
Correct, yes.
And being a women நமக்கு கண்டிப்பா சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எப்பவுமே எல்லாருமே சொல்ற விஷயம் ஒரு மென் மேல தான் டிபெண்ட் ஆகிருக்கும் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க, they are the bread earners, அவங்க தான் நமக்கு எல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இப்போ நம்ம வந்து I'm women, நான் எல்லாமே பார்த்துப்பேன், நான் என்னையும் பார்த்துப்பேன், என் குடும்பத்தையும் பார்த்துப்பேங்கிற ஒரு ஸ்டேட்.
பார்த்துப்பேன். எஸ், அதான் நீங்க சொன்ன மாதிரி லைக் அந்த விமன் பண்ணணும் அப்படின்னு கொண்டு வர ஆரம்பிச்ச அப்புறமே வந்து like parents has to accept it, right?
And this importance.
One பாயிண்ட்ல ஓகே நம்ம பொண்ணு பண்ணி கொடுக்குறா, அவங்க ப்ரௌடாக இருக்கணும், அவங்க ஹாப்பியாக எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். என் பேரண்ட்ஸ் வந்து they were they were so generous. Like அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக எடுத்துக்கிட்டாங்க. நான் பண்ணுற எல்லாமே வந்து ரொம்ப ஆசையாக பார்த்துக்கிட்டாங்க. இப்போ எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாங்க போனால் அப்படியே அவ்வளோ க்யூட்டாக அப்படி இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்திருந்தாலும் அவங்களும் அதே மாதிரி தான். ஸோ அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க ஆசையாக. ஸோ அதனால நம்மளுக்கு கொடுக்க தோணுது. If in case வந்து பொம்பளை புள்ளையா நீ இதெல்லாம் பண்ண நான் எடுத்துக்கணுமா அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது? So there are people, but நம்மளுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி பேரண்ட்ஸ் இருந்தனால I am so happy. Like it's very important. எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசுலன்னு சொல்லி கொடுத்த ஒரே விஷயம் அதுதான். விமனாக இருக்கனால don't try to sit and settle, don't be in your comfortable zone. கொஞ்சமாவது ஏர்ன் பண்ணிக்கோ, உன்னோட இதில் நீயே நின்றுக்கோ. ஹஸ்பண்ட் வந்தாலும் சரி, அப்பாவோட காசு இருந்தாலும் சரி, உனக்குன்னு கொஞ்சமா நீ ஆசைப்பட்டா இன்னைக்கு ஒரு பானிபூரி சாப்பிடணும் ஆசைப்படுற, யார்ட்டையும் கேட்காத, இருபத்தஞ்சு ரூபா போட்டு நீயே சாப்பிட பழகிக்கோன்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க.
Yeah, that's கிரேட்ல.
<laughs> யா,
எல்லா இடத்துலயும் அது கிடைச்சிடாது, சப்போர்ட்டிவான பேரண்ட்ஸும் கிடைக்காது.
ஆமா.
சில டைம் வந்து அப்ப- அ- நம்ம பார்ட்னர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம ரெஸ்ட் ஆஃப் the life யார் கூட லீட் பண்ண போறோங்கிற ஒரு விஷயம் அங்கதான் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷன் நீங்க பாத்தீங்கனாலே தெரியும், நிறைய டக்கு டக்குன்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
எல்லாமே ஃபாஸ்டா இருக்கு, ரேப்பிடா இருக்கு. So what you want tell to them?
just sit and think, okay? Sometimes வந்து you have to think ten times, twenty times, hundred times so that உங்களுக்கு ப்ராப்பரான ஆன்சர் கிடைக்கும். டக்கு டக்கு நம்ம எடுக்கிற அந்த ஏதோ சொல்லுவாங்களே, ஆத்திரத்துல எடுக்கிற, ஐயோ தமிழ்ல ஒரு ப்ராப்ளம் வரும்,
ஐயோ, எனக்கும் டக்குனுலாம் ஞாபகம் வராதே.
அதான் சொல்லுவாங்க. அது வந்து சம்டைம்ஸ் வந்து அது தப்பா போய் முடிஞ்சிரும். ஸோ கொஞ்சம் யோசிச்சு ப்ராப்பராக டிசைட் பண்ணுங்க, because life is in your hand. என்னதான் இருந்தாலும் நம்ம கையில நம்ம லைஃப், நம்ம தான் அதை வந்து ப்ராப்பராக எடுத்துட்டு போகணும். ஸோ சம் போல்ட் டெசிஷன்ஸ் என்ன வேணா இருக்கட்டும், you you take it for yourself, not for somebody else, okay?
Yeah, That's a great thing. நமக்காக நம்ம பண்ணிக்கிற விஷயங்கள் மட்டும்தான்.
பண்ணிக்கணும். S.
And one more thing, ஒருத்தங்க வந்து ஒரு விமனை வந்து ஒரு மதர்ஹுட் கம் கம்ப்ளீட் பண்ணுமா, இந்த ஒரு டாக் வந்து நிறைய இடங்கள்ல இன்னுமே இருக்கு. நீ வந்து விமனா இருக்க, okay fine, but motherhood complete it, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கிறப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு அந்த ஏஜ் வந்துடுச்சுன்னு தான் நினைக்கிறேன் to talk about it. I'm not sure, but yeah, ஆமாம் நினைக்கிறேன்.
Yeah
லைக் ஓகே, இது வந்து ஒரு கொஞ்சம் hypothetical question, so I can't tell like yes or no.
yeah
ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தங்க ஒப்பீனியன் வந்து we can't just tell them அவங்க கரெக்டு தப்பு நம்ம சொல்ல முடியாது.
opinions differs.
இப்போ எனக்கு வந்து சிக்ஸ்ன்னு தெரியுதுன்னா உங்களுக்கு நைன் தெரிஞ்சு it's okay, take it, okay nice அப்படின்ற மாதிரி எனக்கு அஹ், எ- எனக்கு okay.
Yeah,
So I can't force people to like it's okay நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரைக்கும் Yeah
but it's okay. Self நம்மளா நம்ம விஷயங்களை எடுத்துக்கிற ஒரு விஷயம் தான்.
எஸ்
And yes, coming to content creation, அதே தான் நிறைய பேருக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காது.
ம்
எஸ், அண்ட் அப்படி கிடைக்கிற வாய்ப்பு நிறைய பேர் வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நல்ல விஷயங்கள் டேலண்டடாக இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்லயே வந்துட்டு ஃபேமஸ் ஆகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அவங்க எவ்- அவங்களோட ஃபேமான விதம் வந்து ஆஹ், ஒரு நெகட்டிவான பேசிஸ்ல இருக்கலாம்.
லைக் குவிக்காகவும் இருக்கும் டக்குன்னு.
யா, ரொம்ப குவிக்காக இருக்கும். ஆனால் ஒருத்தன் ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற டேலண்ட்டை காட்டும், அவனுக்கு கிடைக்கிற ரெக்கக்னிஷனும் அவங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப டவுனாக இருக்கும். இதை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு இப்போ கொஞ்ச நாளாவே அதுதான் மனசு வலிக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நாள் விடாமல் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ கன்சிஸ்டன்சி is கீன்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். திடீர்னு ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆவாங்க for no reason, no talent, no reason. கெட்ட வார்த்தை பேசினா ஃபேமஸ் ஆயிடுவாங்க. என்னன்னே தெரியல, டக்குன்னு அப்படின்னு வந்து ஃபேமஸ் ஆயிடுறாங்க. எனக்கு how come அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. So it's upon like how people டேக்ல, நம்ம யாரையும் எதுவும் சொல்ல முடியாது. யார் யாருக்கு என்ன பிடிச்சி பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
And going with the flow மாதிரி தான்.
Yeah, going with flow, like whatever people audience accept that, that's fine.
Yes yes and thank you so much. இவ்வளோ நேரம் எங்கள் கூட இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப thank you and congratulations.
Thank you, thank you, thank you so much.
Thank you so much.
Yeah, thank you.
Nice meeting you.
கப்புன்னு புடிப்பேன் மப்புல காலு காத்தில் பறக்குமே. சல்லுன்னு நடந்து சில்லுன்னு போனா சிப்புன்னு எனக்கு ஷாக்கு அடிக்குமே.
To Jenny Jenny wave back. We have sir sir அதை அவங்களே வந்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து ரேம்ப் வாக் கரெக்டா சொன்னீங்க சார், கரெக்டா புரிஞ்சுக்கிறாரு. Thank you Swaminathan sir, thank you Naveen sir. Jenny, this is for you. Mic three please open பண்ணிருங்க, ஏன்னா she has mic three. Jenny, you look lovely.
Thank you, you too.
Ah, thank you so much. Best content creator, எவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க?
ஆக்சுவலி வரும்போது ஜாலியாக தான் வந்தேன். But after hearing all your noise எனக்கு நர்வஸ் ஆயிடுச்சு உண்மையாவே. ஏன்னா இவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ, நான் அழலாம் கூடாதுன்னு நினச்சிட்டு வந்தேன். Because ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு தான் fir- இது இது இதான் இந்த வருஷம் தான் நான் அவார்டு வாங்குறேன். So it's something very special. நானே வந்து கொஞ்சம் லெஸ் மோட்டிவேட்டடாக இருந்தேன். நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணும்போது செம ஹாப்பியாக இருக்குது. Truly means so much to me. Thank you so much. Keep supporting me. Once again, I am Jenni M J, a content creator. எனக்கு ரெண்டு சேனல் இருக்குது, jennis hacks, Jenni எம்ஜேன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
யூடியூபர்னு கரெக்டா ப்ரூவ் பண்ணிட்டீங்க. Please like, share and subscribe to Jenni M J, everybody. But Jenni, I have a few questions. என்னன்னா, obviously lots of fans out there. Actually professor, நிறைய ப்ரொஃபஸர் மேடம்ஸ் இங்க இருக்காங்க. அவங்களோட பசங்க எல்லாருமே இங்க வந்திருக்காங்க உங்களை பார்க்கறதுக்காக. ஸோ எஸ், மேமோட அழகான பச்சை புடவை, எஸ், அங்க இருக்காங்க பாருங்க.
Hi ma'am.
அவங்க பேர் எனக்கு கரெக்டா தெரியல, பட் அவங்களோட பசங்க எல்லாம் இன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
Hi,
They're all here around us. But tell me, ஜெனியோட comment section எடுத்து பார்த்தாலே வந்து ரொம்ப ரிலேட்டபிளா இருக்காங்க. பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி இருக்காங்க, பக்கத்து வீட்டு தங்கச்சி மாதிரி இருக்காங்க. You're a girl next door அப்படிங்கிற ரிலேட்டபிலிட்டி ஃபேக்டர் வந்து நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க amongst your lovely audience.
thank you.
Tell me, how do you actually do that so effortlessly, Jenny?
நீங்கள் சொன்ன மாதிரி I want to be a girl next door. So என்னோட ஒரே மோட்டோவே அது மட்டும்தான். லைக் யாருக்குமே நான் வந்து ஆடாக ஃபீல் ஆகக்கூடாது. நம்ம அக்கா ஒரு வீடியோ எடுத்தா எப்படி இருக்கும், தங்கச்சி ஒரு வீடியோ எடுத்தா எப்படி இருக்கும், பக்கத்து வீட்டு பொண்ணு வீடியோ எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ரெசம்பிள் பண்ணணும்னு நினைப்பேன். மோஸ்ட்லி என் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் கிளம்பி இன்னைக்கு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே தூங்கி எழுந்துச்சு நான் வீடியோ எடுக்கிறது தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு எந்த ஃபேஸ்லேயும் வந்து மேக்கப் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அவார்ட்னால நானே கஷ்டப்பட்டு என்னவோ மூஞ்சில் பெயிண்ட்லாம் அடிச்சு அந்த மாதிரி கிளம்பி வந்திருக்கேன். I just don't want them to feel like நான் ஆஹ் ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு மேக்கப்லாம் போட்டு யாரோ மாதிரி வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு தோணக்கூடாதுன்றது என்னோட ரொம்ப பெரிய ஒரு விஷயமா எப்பயுமே கன்சிடர் பண்ணுவேன்.
ஆனா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நீங்க வந்து உங்களோட மோட்டோல கிளியரா வந்து அச்சீவ் பண்ணிட்டு இருக்கீங்க அதை. So congratulations on that. அதை தாண்டி உங்க ரீல்ஸ் ஆகட்டும், உங்க கான்டென்ட் ஆகட்டும், நீங்க கிரியேட் பண்ற விதம் ஆகட்டும் is very very positive. What is the source of that positivity?
I just want to make people laugh. Like என்னை பார்த்து சிரிங்க, என்னை பார்த்து என்டர்டெயின் ஆகுங்க. I just don't want you உங்களை எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணுன்றதை விட ஹாப்பியாக கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை பார்க்கும் போதெல்லாம் ஜஸ்ட் லாஃப், எனக்கு அது போதும். சிரிங்க, give a smile, I'll be so happy. I எனக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க சிரிச்சா, என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணா, that is the biggest award I get. So பார்க்கும்போது ஸ்மைல் பண்ணிட்டு சிரிங்க, போதும்.
Very well said, Jenny. Thank you so much. உங்க கான்டென்ட்னால, நீங்க கிரியேட் பண்ற ரீல்ஸ்னால we gonna be smiling throughout, and keep smiling as always and make us smile throughout all the time that you are you have been creating or you are going to be creating many more reels, content, whatever that is. But இந்த தருணத்துல கெத்தா இந்த அவார்டை வச்சுட்டு ஒரு rap. Go for it. நடக்க தெரியாதா?
நீங்க நடக்கிறதா ஸ்டைலுங்க. Put your hands together, everybody, for Jenni M J, best content creator. Thank you, Jenni. Thank you so much. All the very best, and we love you. Once again, a huge round of applause for Jenni M J, everybody. Please share, subscribe, like, comment, whatever that is.
Arjun Das, நீங்க அர்ஜுன் தாஸை மீட் பண்ணீங்கல்ல, how was it?
ஐயோ, that voice எனக்கு இன்னும் கேட்குது. ஐயோ, I was like அவர் ஸ்டேஜ்லேயே பார்க்கும்போது எனக்கு அப்படியே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வாய்ஸ் ஹலோ அப்படின்னாரா, ஐயோயோ என்னமோ பண்ணுதே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
Favourite restaurant in Chennai?
Vishanti, Besant Nagar.
Vishanti Besant Nagar. Next நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
ஸோ அவர் சொன்ன மாதிரி அங்கே போயிட்டு அவரோட ஃபேவரட்டான
Dosa, chapati kurma, filter காஃபிலாம் super.
Dosa, chapati kurma.
நீங்க எவ்வளவோ பிளேஸ் போய் சாப்பிட்றீங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவீங்களா இல்லை அந்த பைட் எடுத்துட்டு டீமுக்கு அப்படியே கொடுத்துருவீங்களா?
ஆக்சுவலி நான் வந்து ஃபுட் பிளாகர். ஒரு டைமில் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். Two thousand
So how do you manage that?
So challenges அந்த ஷூட் டேட், அது தவிர எனக்கு கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டில் வந்து நான் ஃபாஸ்டிங் இருப்பேன் ஃபஸ்ட்டு. எனக்கு வந்து மற்றவங்களுக்கு கைட் பண்ணுற அளவுக்கு எனக்கு அவ்வளோ நாலேஜ் கிடையாது. பட் என் பாடிக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி நான் இத்தனை இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கேன்ல, அதை வச்சு எனக்கு ஒரு டயட் சார்ட் நான் போட்டு வச்சுருக்கேன்.
So many people food science படிச்சவங்களும் இருப்பாங்க, they know about the food, அதோட காம்பினேஷன் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும்.
ம் ம் இன்ன சிட் மொத்தமாக உட்காந்தெல்லாம் படிக்கல. மேபி வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து I see like cuisines பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். இந்த இந்த குவிசின்ஸில் ஏன்னா வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூவருக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ எடுக்கணும், கார்ப்ஸ் எடுக்க எவ்வளோ எடுக்கணும், அதுவும் நான் கொஞ்சம் எப்படி டேஸ்டியாக சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் பார்ப்பேன். நிறைய வாட்டர் ஃபஸ்ட்டு நிறைய வாட்டர் குடிக்க நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு என்னோட இவ்வளோ பெரிய டூ லிட்டர் ஒரு வாட்டர் can இருக்குது, எங்கே போனாலும் தூக்கிட்டு போவேன். ஆக்சுவலாக ஒரு நாள் வாட்டர் சேலஞ்ச் பண்ண போகிறேன்.
அதே மாதிரி சம்மர்னு வந்துருச்சு நமக்கு.
ஆமாம், சம்மர் ஏன்னா முடியல, வெளியே போனால் வந்து அந்த அந்த நம்ம சின்ன வயசுல வந்து சூரியன் தலையில் ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரி இருக்கும்ல, லிட்ரலாக I feel that.
ஆமா,
அப்படியே தலை மேலே எவனோ ஸ்ட்ரா போட்டு உரியிற மாதிரியே ஃபீல் ஆகும்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபைவ் பிளேசஸ் சொல்றேன், அங்க ஒரு பெஸ்ட் ஷாப் ஒன்று சொல்லுங்க.
ஆ Saidapet, okay, you should try. சைதாப்பேட்டில் வந்து மாரி சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு
மாரி, நுங்கம்பாக்கம்,
நுங்கம்பாக்கம்ல. வந்து
ஃபைனலாக வந்து அண்ணா நகர். இருக்கிறதுலே கஷ்டங்க,
எப்பா எத்தனை ஸ்பாட் நான் என்னன்னு சொல்லணும் உங்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு ரெஸ்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் வேணுமா, உங்களுக்கு ஃபுட் கார்ட்ஸ் வேணுமா, நைட் ஃபுட்ஸ் வேணுமா, உங்களுக்கு எந்த கேட்டகரியில் நான் சொல்லணும்?
லிஸ்ட் தான் போடணும். சொல்லலை. ஏன்னா ஒரு டைம்ல என்ன ஆச்சுன்னா, இன்ஃப்ளூயன்சர் சொல்ற விஷயங்களை போய் ட்ரை பண்றப்போ அங்க அது மாதிரி இருக்கிறது இல்ல.
இன்ஃப்ளூயன்சர்னு போனால் அந்த treatment is special, we have to accept it. நாங்கள் இன்ஃப்ளூயன்சர் நான் வீடியோ எடுக்க போகிறேன்னா அது ஆப்வியஸாக ரெஸ்டாரண்ட் பீப்புள் வந்து நல்லா தான் பண்ணி கொடுக்குறாங்க.
இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது. உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.